வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 29ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை பொறுத்தவரையிலே தேர்தல் தான் இப்பொழுது பேசுபொருள். இந்த தேர்தலை தாண்டி மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள் பல இருக்கிறது. குறிப்பாக விபத்துகள் அதிகரித்து செல்கிறது. அதற்கான காரணங்கள் என்ன என்கின்ற விடயங்கள் ஆராயப்பட்டு அதற்கான தீர்வுகள் காணப்பட வேண்டியதாக இருக்கிறது. காரணம், பத்திரிகைகளிலே நாங்கள் நாளாந்தம் இந்த விபத்து தொடர்பான செய்திகள் தவிர்க்க முடியாத செய்திகளாக இருக்கிறது. அதே நேரத்திலே தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்கின்ற விடயங்கள், அதே போல மருத்துவம் தொடர்பான விடயங்களில் ஏற்படக்கூடிய தவறுகள் என சில விடயங்கள் மறைமுகமாக நாளாந்தம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது மிக பெரும் பாதிப்பை குறிப்பிட்ட குடும்பத்தினருக்கும் குறிப்பிட்ட தரப்புக்கும் ஏற்படுத்தும், மற்றவர்களுக்கு அது செய்தியாக கடந்து செல்லும். எனவே அந்த விடயங்கள் சுற்றி மீண்டும் நம்மை நோக்கி வருகின்ற போது அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இது குறித்தும் ஆராய வேண்டியதாக இருக்கிறது. அதே போல உரிய அதிகாரிகளுக்கு இது தொடர்பாக தெரியப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. எனவே இந்த நாளாந்த பத்திரிகை செய்திகளிலே எம்மை சுற்றி இருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழரசு கட்சிக்குள் விரைவில் தனி அணி என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை யாருடைய புகைப்படத்தோடு தந்திருக்கிறார்கள் என பார்ப்போமாக இருந்தால், முன்னாள் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினராகவும் பின்னர் அவர் தனியே ஒரு கட்சியை ஆரம்பித்து தனக்கென ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டவராகவும் இருக்கக்கூடிய நீதியரசர் விக்னேஸ்வரனுடைய புகைப்படத்தோடு தான் அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சிக்குள் மாற்று அணி ஒன்று உருவாக உள்ளதாக நானும் அறிகிறேன். அவ்வாறு நடந்தால் அதற்கு ஒருவரே காரணமாக இருப்பார் என நாடாளுமன்ற உறுப்பினரும் நீதியரசருமான கவி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே தமிழரசு கட்சி பிளவடைந்து மாற்று அணியொன்று உருவாக உள்ளதா என நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரனிடம் வினவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். tamil மக்கள் அரசியல் தீர்வு விடயங்களிலே ஒரே நிலைப்பாட்டில் உள்ள tamil கட்சிகளாகவே ஒன்றாகவே பயணித்து வருகின்றன. சில வேளைகளில் கட்சிகளுக்குள் முரண்பாடு நிலவினாலும் tamil மக்களின் அரசியல் தீர்வு விடயங்களிலே அனைவரும் ஓரணியாகவே செயற்பட்டு வருகிறோம். தற்போது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழரசு கட்சியை சேர்ந்த சுமந்திரனும் சாணக்கியனும் tamil பொது வேட்பாளருக்கான ஆதரவை இதுவரை வெளியிடவில்லை. அவர்கள் சஜித்தை ஆதரிப்பார்கள் என்று இதுவரை கருதப்பட்ட நிலையில் தற்போது ஜனாதிபதி ரணிலை ஆதரிப்பது போன்று கருத்து வெளியிட்டு வருகின்றனர். தற்போது தமிழரசு கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் தமிழரசு கட்சியை இரண்டாக பிளவுபடுத்த ஒருவர் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். தமிழரசு கட்சியை இரண்டாக பிளவுபடுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ள நபரே என்னையும் தமிழரசு கட்சியையும் பிரிக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டவர்.
ஆகவே அரசியலில் எதுவும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்கள் தமிழரசு கட்சியில் இருந்தால் தமக்கான பெருமானம் குறைவடையும் அல்லது பெறுமதி குறைவடையும் என்கின்ற காரணங்களினால் அவர் வெளியேற்றப்பட்டதாக குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. குறிப்பாக உடைந்து செல்லக்கூடிய விடயங்களாக இவை பார்க்கப்படுகிறது. அதை இன்னும் ஒரு தடவை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முன்பக்க செய்திகளிலே மன்னாரிலே கோர விபத்து, மூவருக்கு படுகாயம் என்கின்ற ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. மன்னார் உயிலங்குளம் பகுதியிலே பட்டாரக வாகனமும் 2 மோட்டார் சைக்கிள்களும் மோதி விபத்துக்குள்ளானதிலே மூவர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவ்வாறு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மக்களின் ஆசியுடன் ஆட்சிக்கு வருவேன், டீல் அதிகாரம் தேவையில்லை, அம்பாறையிலே சஜித் முழக்கம். தொடர்ச்சியாக சஜித்திலே பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்கிறது. என்றுமே இந்த டீல் அதிகாரத்துக்கும் டீல் அரசியலும் நான் செய்ய மாட்டேன். குறிப்பாக கோடபாய ராஜபக்ஷ அழைத்த போது முழுவதுமாக ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும், பகுதி அளவில் ஒப்படைக்க கூடாது என தெரிவித்திருந்தார். எனவே திருடர்களோடு நான் கூட்டமைக்க மாட்டேன் என்றும் தெரிவித்து வருகிறார். எனவே உள்ளக ரீதியாக இந்த அரசியல்களிலே எவ்வாறான விடயங்கள் இருக்கிறது என தெரியாத பட்சத்திலும் வெளிப்படையாக இந்த விடயங்கள் மாற்று கருத்து இல்லாமல் தொடர்ச்சியாக சஜித் தெரிவித்து வருவதையும் பார்க்க முடிகிறது. மக்களின் ஆசையுடனே ஆட்சிக்கு வருவேன், டீல் அதிகாரம் தேவையில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். வவுனியா கொலை, ஒருவர் கைது என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது வவுனியா வடக்கு சின்னமன் பகுதியிலே அண்மையில் இடம்பெற்ற கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை tamilar தரப்பு கோரிக்கைக்கான சர்வஜன வாக்கெடுப்பு ஆக்குவோம், tamil பொது வேட்பாளரை ஆதரிக்குமாறு யாழ் வணிகர் கழகம் கோரிக்கை வைத்திருக்கிறது. அதாவது tamilar தரப்புக்காக ஒரு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துமாறு கோரினால் அது நடக்காது. எனவே இந்த தேர்தலை சர்வஜன வாக்கெடுப்பாக நாங்கள் பயன்படுத்தலாம். tamil மக்களுடைய ஒருமித்த ஆதரவு பொது வேட்பாளருக்கு வழங்குவதனூடாக tamil மக்கள் ஒருமித்த நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்குமே பொதுவான பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்கின்ற விடயங்களை வெளி உலகுக்கு காட்ட முடியும் என்கின்ற விடயங்களை சொல்லி அந்த செய்தி விடுக்கப்பட்டிருக்கிறது. tamil மக்கள் தங்கள் கோரிக்கைகளுக்கு சர்வஜன வாக்கெடுப்பாக ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தங்களுடைய நிலைப்பாட்டை அவர்கள் இதன் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும் என யாழ்ப்பாண வணிகர் கழகம் நேற்று மாலை வெளியிட்டுள்ள அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறது. ஒரு காத்திரமான கருத்தாகவும் அது பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் எந்த விஞ்ஞாபனம் உண்மையானது, கட்சிக்குள்ளே பிடுங்குபாடு என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் விஞ்ஞாபனத்தின் உண்மை பிரதி தம்முடையதென்றும் அவற்றை ஏனைய கட்சிகள் பிரதி செய்கின்றன எனவும் முன்னணி வேட்பாளர்களை சேர்ந்திருக்கக்கூடிய தரப்பினர் பலர் குற்றம் சாட்டுகிறார்கள். காரணம், இந்த விஞ்ஞாபனத்திலே பல விடயங்கள் ஒரே மாதிரியாக அனைவரும் சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. இது தொடர்பாக முச்சந்தி முரளியும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். உதுக்கு கூட பஞ்சம் வந்து ஆளையால் கோப்பி அடிக்கணும் என்றால் நாடு விளங்கிரும் பாருங்க என முச்சந்தி முரளி தெரிவித்திருக்கிறார். காரணம், தேர்தல் விஞ்ஞாபனங்களிலும் அனைவரும் ஒரு பிரதி செய்யப்பட்ட விஞ்ஞாபனங்களை பயன்படுத்துவது போல அந்த விஞ்ஞாபனங்கள் அமைந்திருக்கிறது. காய்ச்சலால் ஒருவர் சாவு என்கின்ற ஒரு துயர செய்தி பார்க்க முடிகிறது. சுமார் 20 நாட்களாக தொடர்ந்த காய்ச்சல் காரணமாக வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் அவருக்கு 62 வயதெனவும் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. யாழ்ப்பாண நகர பகுதியிலே சட்டவிரோத செயற்பாடுகள் என்கின்ற ஒரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் பேருந்து தரிப்பிடம் உட்பட யாழ்ப்பாண நகர பகுதிகளிலே சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்துள்ளது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் 23 வேட்பாளர்கள் கப்சிப் என சொல்லப்பட்டதாக இன்னும் ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களிலே 23 வேட்பாளர்கள் தாம் சார்ந்த பரப்புரை நடவடிக்கைகள் எதையுமே இதுவரை மேற்கொள்ளவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கை நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலேயே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இது வெளிப்படையாகவே தெரிகிறது யார் ஒருவருக்கு ஆதரவாக இவர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள் என்கின்ற விடயம். அது எவ்வாறு இந்த ஆதரவுகள் வெளிப்படுத்தப்படுமாக இருந்தால் அது வாக்குச்சாவடி, அதாவது தேர்தல் தினத்தன்று வாக்குச்சாவடிகளிலே இவர்களுடைய உறுப்பினர்கள் கடமையாற்ற முடியும். அதாவது ஒரு தேர்தலில் ஒருவர் நிற்கிறார் என்றால் அவருடைய பிரதிநிதி அங்கே கடமையாற்ற முடியும். அந்த கடமையாற்றுகின்ற நபர் அந்த இடத்தில் நின்று கொண்டு கூட இறுதி நேரத்தில் தன்னுடைய வாக்கு சேகரிப்பை நடத்த முடியும். அதாவது நேரடியாக நடத்த முடியாவிட்டாலும் அவர்கள் அந்த கடமைக்குள்ளே நிற்கக்கூடிய இடத்திலிருந்து அவர்கள் சில விடயங்களை வலியுறுத்தி மக்களை திசை திருப்ப பயன்படுத்தலாம் அந்த சந்தர்ப்பங்களை என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. எனவே இவற்றுக்காகவே இந்த 23 பேரும் தங்களுடைய தாங்கள் களத்தில் இருப்பதாகவும் அவருடைய ஆதரவாளர்களை அவர்கள் பயன்படுத்த இருப்பதாகவும் இது முன்னணி வேட்பாளர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு திட்டங்கள் என்கின்ற விடயங்களையும் அங்கே சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்தில் யாழ் மாவட்டத்திலே 322 மில்லியன் செலவிலே 826 திட்டங்கள் முன்னெடுப்பு வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் முன்பக்கத்திலே புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே விஷ ஜந்து தீண்டி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை இன்றைய தினம் பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. எனவே இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே மக்கள் மகிழ்விலேயே நாட்டின் உயர்வுண்டு ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நீண்ட அரசியல் வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி தொடர்ச்சியாக மக்களின் இன்றைய நிலைக்கு அவரும் ஒரு காரணம் என விமர்சிக்கப்படக்கூடிய நிலையில் அவருடைய கருத்து இவ்வாறு அமையப்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே ரணில் வந்திருந்தால் தமிழீழம் மலர்ந்திருக்கும் கூறுகிறார் டலஸ் என்கின்ற செய்திகளும் உட்பக்கங்களில் பதிவாகி இருக்கிறது.
தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அதிகார பகிர்வு தொடர்பிலே நிலைப்பாட்டை வெளியிடுங்கள், ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் சிவில் சமூக அமைப்புகள் கோரிக்கை என்கின்ற செய்தி பார்க்கக்கூடிய செய்தியாகவும் தலைப்பு செய்தியாகவும் அமைய பெற்றிருக்கிறது. அதாவது இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் பொருட்டு அதிகார பகிர்வு தொடர்பிலே தங்கள் நிலைப்பாட்டை வெளியிடுமாறு ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் சிவில் சமூக அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டின் சகல பாகங்களிலும் சகல பாகங்களைச் சேர்ந்திருக்கக்கூடிய மத அமைப்புகளினதும் சிவில் சமூக அமைப்புகளினதும் உறுப்பினர்களும் கல்விமான்கள் சமூகத்தினரும் கொள்கை அறிக்கை ஒன்றை வெளியிட இருக்கிறார்கள் எனவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்கள் பல மாதங்களாக நடத்திய விரிவான கலந்துரையாடல் மற்றும் ஆலோசனைகள் பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னரே இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வங்களாவில் காற்றழுத்தம் குறிப்பாக மீனவர்களுக்கு இது தொடர்பான எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. காற்றழுத்தம் காரணமாக கடல் தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் சில தடங்கல்களையும் சிக்கல்களையும் சந்திக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே இந்த செய்திகளை கருத்தில் கொண்டு இந்த கடல் தொழிலில் ஈடுபடக்கூடிய உறவுகள் தம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இதனிடத்திலே தொடர் காய்ச்சல், குடும்ப பெண் உயிரிழப்பு என்கின்ற செய்தி பார்க்கக்கூடிய செய்தியாக முன்பக்கத்திலே அமைய பெற்றிருக்கிறது. வரியை மீளாய்வு செய்ய IMF உடன் இணக்கம் என்று ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே அலங்கார கந்தனின் கைலாச வாகனம் புகைப்படம் தரப்பட்டிருக்கிறது. நல்லூரிலே திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய கந்தனுடைய பக்தர்கள் இங்கே நல்லூரிலே இப்பொழுது முகாமிட்டிருக்கிறார்கள். அதிகளவான பக்தர்கள் நல்லூரிலே தங்களுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது சார்ந்த புகைப்படங்களோடு கூடிய செய்திகள் நாளாந்தம் பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்து வருகின்றோம். இதே நேரத்திலே விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய கார் சாரதியை நெய்யப்புடைத்த இளைஞர்கள் வவுனியாவிலே சம்பவம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வவுனியா நகரிலே ஆபத்தான வகையிலே காரை செலுத்தி தொடர்ச்சியான விபத்துக்களை ஏற்படுத்தி சென்ற கார் சாரதி இளைஞர்களால் விரட்டி பிடிக்கப்பட்டு நையப்புடைக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பின்னர் அவர் போலீசாரிடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே போலியான கருத்து கணிப்புகள், வாக்காளர்களுக்கு மஹிந்த தேசப்பிரிய எச்சரிக்கை என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பொறுப்பை பெரமுன ஏற்கும் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். நாட்டின் பொதுமக்களை புறக்கணிக்காமல் பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற பொறுப்பை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்கும் அந்த கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். பருத்தித்துறையிலே நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன.
உட்பக்க செய்திகளிலே ரசாயன கிருமி நாசினிகளால் மண்வளம் குன்றும் அபாயம், 4 மில்லியன் பெறுமதியிலான சட்டவிரோத கிருமி நாசினிகளும் யாழிலே மீட்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமான முறையிலே வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படும் கிருமி நாசினிகளால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதுடன் மண் வளமும் உடனடியாக பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதென யாழ் மாவட்ட விவசாய திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் அஞ்சனா ஸ்ரீரங்கன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தல் முடிவு வெளியாவதற்கு முன்னர் பாரிய வன்முறைகளை ஏற்படுத்த பெரும் சதி, நாட்டை பங்களாதேஷ் போன்ற நிலைமைக்குள் தள்ளவும் திட்டம், சிவப்பு தம்பிகளுக்கும் தொடர்பு, விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தாக இந்த கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அதே போல விமல் வீரவன்ச பல்வேறு கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கிறார். அவையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. குறிப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, நாட்டை குழப்பி பதவியிலே தொடர ரணில் சூழ்ச்சி, விமல் வீரவன்ச இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். விரிவாக அந்த விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறுகள் வெளியாவதற்கு முன்னர் நாட்டிலே பங்களாதேஷ் போன்று வன்முறை நிலைமைகளை ஏற்படுத்தி தொடர்ந்தும் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி ஆசனத்திலே வைத்திருக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பிலேயே விமல் வீரவன்ச இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். எனவே தொடர்ச்சியாக தாம் வெற்றி பெற வேண்டும், இல்லையெனில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஜனாதிபதி இருப்பதாக விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியிருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே காய்ச்சலினால் ஒருவர் மரணம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தியாக இருக்கிறது. சுவிஸ் குடும்பஸ்தர் கொலை, மேலும் ஒரு சந்தேக நபர் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது வவுனியா கனகராயம் குளத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கொலை தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் கைலாச வாகன திருவிழா நேற்று வெகு சிறப்பாக இடம்பெற்றதாக புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ரிஷாத்துக்கு ஒதுக்கப்பட்ட 80 மில்லியன் ரூபாய் யாழ் செயலகத்துக்கு கிடைத்தது. பதில் அரசு அதிபர் பிரதீபன் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதுதீனுக்கு ஜனாதிபதி செயலகத்தால் வழங்கப்பட்ட 80 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு யாழ் நிதி, அந்த ஒதுக்கீடு நிதியானது யாழ் மாவட்ட செயலகத்துக்கு கிடைத்துள்ளதாக யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களம் முன்பாக 5 நாட்களாக காத்திருக்கும் பொதுமக்கள் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. வவுனியா மன்னார் பிரதான வீதியில் அமைந்துள்ள பிராந்திய குடிவரவு குடியகல்வு திணைக்களம் முன்பாக நேற்று புதன்கிழமை காலை 10:30 மணியளவில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமையை அடுத்து போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட ரணில் தகுதியற்றவர் என்ற மனுவை நிராகரித்த நீதிமன்றம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர் என அறிவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்துக்கு இந்த வருடம் கிட்டத்தட்ட 1233.94 மில்லியன் ரூபாய் அபிவிருத்தி நிதி கிடைத்ததாக சொல்லப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. 3 வேட்பாளர்களை காணவில்லை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற 39 வேட்பாளர்களிலே 15 வேட்பாளர்களை தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் 3 வேட்பாளர்கள் இது தொடர்பிலே எந்த விதமான தகவல்களும் அவர்கள் தொடர்பாக எந்த விதமான தகவல்களும் இல்லை எனவும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே ரணில் தமிழர்களை ஏமாற்றிவிட்டார், ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக நான் பேசியது உண்மை CV தெரிவித்திருக்கிறார். CV Vigneswaran அவர்கள் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஜனாதிபதி வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவால் மட்டும் வாக்குறுதி, அதாவது விக்ரமசிங்க பேச்சில் மட்டும் வாக்குறுதியை வழங்குவார், ஆனால் tamil மக்களுக்கு எதனையும் அவர் செய்ய மாட்டார் என tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக CV Vigneswaran அவர்களுக்கும் tamil தலைவர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பில் இடம்பெற்ற விடயங்களை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். tamil தலைவர்களோடு பேசுவதற்காக அங்கே அழைக்கப்பட்டிருந்தார்கள். tamil தலைவர்கள் ஜனாதிபதியோடு பேசுவதற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே அவர்கள் இருக்கின்ற போது முன்னதாகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் CV Vigneswaran அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களால் பிரேரிக்கப்பட்டிருக்கக்கூடிய கோப்பொன்றை கையில் கொண்டு அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார். எனவே அவர்களுக்கு முன்னதாகவே தொடர்புகள் இருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனை இன்றைய தினம் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதிக்காக தான் பேசியது உண்மை, ஆனால் அவர் tamil மக்களை ஏமாற்றி விட்டார் என்கின்ற கருத்துக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். தமிழரசு கட்சி உடைந்தால் அதற்கு ஒருவரே காரணம் விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். அனுர வென்றதும் காபந்து அரசாங்கம் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்ற அன்றைய தினமே பாராளுமன்றம் கலைக்கப்படும் என்பதுடன் அமைச்சுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. அந்த வரிசை போனது இந்த வரிசை வந்தது நாமல் கூறுகிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எரிபொருள் எரிவாயு வரிசைகள் இல்லாது செய்ததாக கூறப்படுபவர்களால் கடவுச்சீட்டுகளுக்கான வரிசைகள், குறிப்பாக கடவுச்சீட்டுகளுக்கான வரிசைகள் இல்லாது செய்ய முடியாமல் போயுள்ளதென பொதுஜன பெரமுன வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதாவது நாட்டிலே அன்று அந்த விடயங்களுக்கு ராஜபக்சக்களே காரணம் என சொல்லப்பட்டிருக்கின்ற போது அது அந்த வரிசை போனாலும் இந்த வரிசை இருக்கிறது என அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருப்பது இப்போது ஆட்சியில் இருக்கின்ற தம்முடைய ஆட்சி சார்ந்தும் தாம் உருவாக்கிய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே சார்ந்துமே அவருடைய கருத்து இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. யாழிலே 3.6 ஏக்கர் காணியை பிடிக்க இராணுவ முயற்சி கஜேந்திரன் எம்பி கூறுகிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நெடுந்தாரகை படகின் திருத்த பணி நிறைவு, 59 மில்லியன் ரூபாய் செலவு பிரதம செயலாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தேர்தல் அறிக்கையிலே சமஷ்டியை குறிப்பிட்டால் தேர்தல் பகிஷ்கரிப்பை பரிசீலிப்பதற்கு தயார், சஜித்துக்கு tamil தேசிய மக்கள் முன்னணி கடிதம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது.
ஒற்றையாட்சி முறையை ஒழித்து சமஷ்டி அரசியல் ஜாப்பை ஏற்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தனது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டால் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது என்கின்ற தமது நிலைப்பாட்டை பரிசீலனை செய்ய முடியும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சஜித் பிரேமதாசவுக்கு எழுதியுள்ள கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் புகைப்படங்களிலே பார்த்த செய்தி, அதாவது உலக புகழ்பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே நேற்று இடம்பெற்ற கைலாச வாகன திருவிழாவிலே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தி தரப்பட்டிருக்கிறது. மேலும் தேர்தல் விதிமீறலில் மருத்துவமனை என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனை நிர்வாகம் தேர்தல் விதிமுறைகளை மீறி காலி மாவட்டத்திலே 150 புதிய ஊழியர்களை இணைத்துக் கொண்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போலி கருத்து கணிப்புகள் தொடர்பாக மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அதாவது ஒவ்வொருவரும் தமது தமது கட்சிக்கு ஆதரவாகவே கருத்து கணிப்பை வெளியிட்டு வருகிறார்கள் என்கின்ற செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். அது தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. போலி கருத்து கணிப்புகள் குறித்து மக்கள் அவதானமாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஐநா மனித உரிமை விடயங்களை தேர்தல் பரப்புரையில் மறந்து விடாதீர்கள், தமிழ் தேசிய கட்சிக்கு டெலோ அறிவுறுத்து என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகளிலே tamil மக்களின் பிரதான விடயமாக ஐநா அமர்வுகளை புறந்தள்ளி விட வேண்டாம் என்றும் தமிழீழ விடுதலை இயக்கம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பொது வேட்பாளரை நான் ஆதரிக்கிறேன், தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர். அதாவது நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளர் போட்டியிடுவதை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன் என தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண் மொழிவர்மன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பொது வேட்பாளருக்கே வாக்களிக்க வேண்டும் என யாழ் வணிகர் கழகமும் கோரிக்கை வைத்திருக்கிறது. டெலோ ஒருபோதும் ரணிலை ஆதரிக்காது செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளருக்கு திருமலையில் பணிமனை என்கின்ற ஒரு செய்தியும் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அங்கே சங்கு சின்னத்தை உரிய அங்கே புகைப்படங்களும் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழரசின் பரிதாப நிலைக்கு கட்சியில் உள்ள ஒருவரே காரணம், விக்னேஸ்வரன் எம்பி சாடி இருக்கக்கூடிய விடயம். தமிழரசு எம்பிக்கள் பணம் பெற்றன விஷம பிரச்சாரம், சுமந்திரன் எம்பி சாடல் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் இளநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ நடிகலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.